நான் போடுறதே இல்லை, போடுறதே இல்லை.
போ பெரியம்மா.
நம்ம ஊர் இதெல்லாம் வரக்கட்டு.
நீ மடியில உட்காந்து
பெரியவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்களா?
அவங்களே இந்த கணக்கில் தான். இவெல்லாம் எத்தனை நாள் இவர் சின்னவங்கள சேர்த்துறது அவங்கள. திவ்யா, பிரதீக்ஷா.
மாமா, நான் இப்ப சோடு நின்று எனக்கு பெரியவங்க தான் போட்டுருக்காங்க. நான் இது வரைக்கும் அதனால பிரைஸே வாங்கல.
செகண்ட் ஓடிட்டு
பெரியம்மா, 30 செகண்ட்ல நான் பீடி கேட்டுக்கிட்டே வா பெரியம்மா.
ஆவியால ஜெயிச்சிருக்கேன். ஒரு டைம் ஏன்டா பெரியம்மாலையும் எங்கள் அம்மா வச்சு இவங்கள விட அதிகம் இல்லை.
அடுத்த வருஷம் எங்களுக்கெல்லாம் தனியா வச்சிருந்தோம். நிசானி, திவ்யா, பிரதீக்ஷா, நானு, வேற பிரதீக்ஷா. நிறைய கொண்டு வந்தீங்கன்னா நம்பி போயிடும்.
சூப்பர்.
54 92. 54 92.
ஆமா ஆமா.
சும்மா போவேன்.
ஆ?
சும்மா ஊத்து பார்க்கலாம் போ.
ஏ, தங்கச்சி உட்காந்தாலும் பிரச்சனை, பக்கத்தால உட்காரதா பக்கத்து வீட்டுக்காரி உட்காந்தாலும் பிரச்சனை. ஆ?
டைம் பார்த்துட்டாங்க.
அதெல்லாம் முதல்ல ஒண்ணே பேசல, இப்ப கேட்கல.
அப்படின்னு சொல்லுங்க.
ரெண்டு கையிலயும் அரை பாட்டில் வந்துருச்சு.
அவன் சொல்றதெல்லாம்
மெதுவா ஊத்து.
ஊத்து ஊத்து ஊத்து, மெதுவா ஊத்து, மெதுவா ஊத்து.
எத்தனை? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துல வச்சுருக்காங்க. பெரியம்மா எத்தனை?
ஒரு கைதான். ஐயா, ஒரே கைதான்.
இல்லை, ஒரு நிமிஷம்.
தாண்டி.
1 1 51. 1 1 52.
ரெண்டாவதா? ரெண்டாவது இடத்துல இருக்குதா?
ஒண்ணு.
சின்னாயா ஃபர்ஸ்ட் ரெண்டு இருக்கிறாங்களா? இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்குதா?
அடுத்து கீழே ஊத்து.
நீ போ கிருஷ்ணா.
அடுத்து ஊத்துங்க.
சரி, இதுக்கு மேல
போறா.
நாங்களாம் தாத்தா லிஸ்ட்ல.
சோடா பாட்டில்
தாத்தாமார்களுக்கான போட்டி தான்.
அப்பா நீங்களும் கலந்துக்கிறீங்க.
ம்.
நாங்க அடுத்தது ஊத்துறோம். நான் மட்டும் ஊத்தலாமாடா?
ஊத்துறா. அவளுக்கு தான் ரெண்டே கையில தப்பி போச்சு.
அதுக்கு என்ன அரை பாட்டிலே வந்துருச்சு.
பாட்டிலே இப்பதான் கழுவுனேன்.
20 செகண்டே வரல.
போடா. என்னடா குத்து பார்த்துட்டு இருக்க ரெண்டும்? மெதுவா மெதுவா.
நாலே கைதான்டா.
34 51.
34 51.
Develop develop. பாப்பா பாப்பா அதிகமா வரதால அடிச்சு விட்டே வந்துரு. மூணு கடைசியா மூணு மட்டும் வச்சுட்டே வா.
ஏய் இரு, இரு, கடைசியா பாத்துக்கலாம் விடு.
இல்ல இல்ல.
ஃபர்ஸ்ட் செகண்ட் தானே பார்க்க போறீங்க.
சரி விடு விடு, வேண்டாம் விடு. இன்னும் வாரம் இருக்கு, இன்னும் வாரம் நிறைய இருக்கு. டேய் நீ இங்க வந்து உட்கார்ற, அப்பதான் தண்ணி சடசடன்னு ஊத்துவீங்க.
அட, இதுக்கு மேல விளையாடுறது வேஸ்ட். நாலே கையில போய் போச்சு.
இது வருது வருது, தண்ணி வந்துருது. கை மெதுவா ஊத்துறது தான் இருக்குது.
ஏய், எங்க தண்ணிக்க ஊத்தல?
எதுவும் வைக்கலையா?
அட ஏதோ ஒண்ணு கமாண்ட் பண்றது. கமாண்ட் பண்றதுக்கு இந்த வரைக்கும் ஆள் இல்ல.
வேற ஒரு ஆள் பாக்குறாங்க.
ஆ?
இன்னும் ரெண்டு கை வேணும்.
ஒரு ஆள் பாக்குறாங்க. அதுக்குள்ள ஓடி போயிட்டாங்க.
மாமியார் தாண்டியாச்சு.
அட லைவா ஓடுதா?
அதில் பார்த்தீங்கன்னா வரும் செல்லு வருமே.
யாரு எவ்வளவு சேனல்ல ஊத்துறாங்கன்னு
பாரு, கிளாரிட்டியாக வருதான்னு பாரு. செல்ல மாத்தணும்.
1 8 49.
பாப்பா அடிச்சு விட வேண்டாம். பாப்பா ஏ அடிச்சு விட வேண்டாம், அப்புறமா பாத்துக்கிட்டோம்.
தெரியுதா?
இல்லை, இது மோடம் போட்டு இருக்கிறதுனால லைட்டா தெரியுது.
லைவ்ல எடு. இப்போ ஒன்று ஒன்று போயிருச்சு. இல்லை இல்லை, இது அடுத்தது நெக்ஸ்ட். இப்போ பாரு அப்படியே தெரியும்.
தாண்டிடுச்சு.
அக்கா, நானுக்கா. வேணியக்கா, நானு.
இது முன்ன போட்டது.
எத்தனை செகண்ட்?
லேட்டா வருமா?
இல்ல, அது தனியா போட்டு கட் பண்ணி.
தாண்டிருச்சு.
எத்தனை வருடமாக முன்னால் இருந்தவர் பின்னால் போயிட்டார் அந்த.
38, 72.
யார் நீ முன்னாடியா?
72.
செகண்ட் போயிடுச்சு. ஆகாசத்துல பறக்கிற மாதிரி.
அதெல்லாம் ஊத்துறப்ப ஊத்துவியா?
என்ன ரெஸ்ட் போய் ஊத்து. ஆ, சரி. அட, ஊத்தியாச்சுக்கா.
ஏய்,
மூணாவது பிரைஸ் நானு. அப்புறம் ரெண்டு.
களத்துல இருந்து இறக்குறோம் இல்ல கொஞ்ச நேரத்துல.
ஏய்.
திவ்யா, இல்ல, இந்த திவ்யா களத்துல இருந்து இறக்குறோம்ல ஒரு ஆளு புதுசா.
நானு.
ரெடியா? இரு.
அதெல்லாம் ஊத்தாது, ஊத்தாது தெரியாது.
இங்க பாருங்க, போறவங்க எல்லாம் பேசி வச்சுக்க.
ஏ, ஏ, ஊ.
நீ என்னது?
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
வீட்டுக்காரி வர சொல்ல போனா சூத்திச்சேன்.
போன் பண்ணிட்டேன்.
இந்த டைம்ல ஒரு நிமிஷம் முழுசா முடிஞ்சிடும்.
வயசு தானே உனக்கும்?
இல்ல இல்ல, ஊத்திடும் ரெண்டு.
பெரியவங்க தான் சேர்த்து வைக்கணும். 10 வயசு தாண்டினாவே பெரியவங்க. அப்ப நிசாலின்னு தான் சொல்றேன். என்ன பாப்பா?
ஆமா, அதான் நாங்க மூணு பேருமே சேர்ந்துருவோம்.
மூணாவதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கமிட்டிக்கே மம்முட்டியாக்கி வச்சிருக்காங்க கம்முன்னு.
வாங்க, ஊத்திட்டு போறீங்களா? வாங்க.
வா, ஊத்திட்டு போயிரு, வா.
அந்த வே.
இடுப்பு வலிக்குதாம்மா அவளுக்கு.
நல்லா சரியா இரு. நம்ம ஊத்த அவங்க ஊத்த எல்லாம்.
ஆ.
46, 19.
பரவாயில்ல, பரவாயில்ல. எப்படி என் ஹைட்டுக்கு வந்துருச்சு.
நான் போய் சும்மா
நாம ரெண்டு
சார்ஜ் போட்டுருக்கிறியா?
ஊத்தியாச்சு, எல்லாருமே பொம்பளை ஊத்தி.
ஆமா, வாங்க, ஊத்திட்டு வாங்க. போன டைம் பிக் பாட்டில் மூணு டைம் நான் தானே போனோம்.
இல்லையே.
இல்ல, அது ஒண்ணுக்கு மேல போயிடுச்சு. அது ஒண்ணுக்கு மேல போயிடுச்சு.
நான் பார்க்க
எங்க விஜய் மேல கூட.
மச்சி, வா மச்சி.
இங்க சேரு. வா, சேரு, இங்க வா.
டேய், அங்க கூட சொல்லிடு.
ஏன் அந்த வாசல்ல ஒரு சொல்லிடு.
சுகமா இருக்கும்போது நான் சும்மா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
அங்க கீழே கீழே. அட, அங்க விட்டுரு. இங்க வாசல்ல இந்த பக்கம் இங்க வா.
ஏங்க, அதுக்கு இதே இடத்துல போய் தண்ணி கொண்டு வந்து வச்சிடலாம். பார்க்கலாம். ரெடியா? சண்டை.
இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் லெஃப்ட்ல அந்த பக்கம்.
தூக்குங்க, கொஞ்சம் தூக்குங்க, கொஞ்சம் தூக்குங்க.
ஓ, லைவ் போகுது.